நிறைய பேரு தீபாவளி வரப்போகுது, தீபாவளிக்கு முன்னாடியே ஹை சேலரியில நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாபை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கணும். இன்னொரு பத்து பதினஞ்சு நாள்ல தீபாவளி வரப்போகுது, அதுக்கு முன்னாடியே நம்ம எதிர்பார்க்கிற சம்பளத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோல வேலை வாய்ப்பு நம்ம சொல்ல போறோம். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஹை சேலரியில எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். மொத்தமா பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நிறுவனங்கள்ல இருக்கிற வேலை வாய்ப்புல என்னென்ன கேட்டகரியில இருக்குது ஸ்கிரீன்ல வருது பாருங்க. இப்போ இந்த வீடியோல நம்ம ஒரு அஞ்சு மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு கொண்டு வந்திருக்கோம். ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை வாய்ப்பு நாலு, சீனியர் மெர்ச்சன்டைசர் மூணு, நிட்டிங் ஃபோர்மேன் மூணு, ஹெச்ஆர் மேனேஜர் ரெண்டு, குவாலிட்டி அசூரன்ஸ் ரெண்டு, quality controller, industrial engineering, knitting machine operator, marketing executive, accountant, C A D operator, contractor power table, fabric மேனேஜர்னு இந்த வீடியோல நம்ம வேலை வாய்ப்பு பார்க்க போறோம். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம் மர்லியா ஃபேப்ஸ். இந்த நிறுவனத்துல மார்க்கெட்டிங் கேக்குறாங்க. இது ஒரு யான் ட்ரேடிங் கம்பெனி. டைடி யான் மார்க்கெட்டிங் வேலை வாய்ப்பு இருக்கு. செகண்ட் வேலை கேட்டுக்கிட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்க தீபாவளிக்கு முன்னாடியே இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை வாய்ப்பை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கலாம். உடனே ஜாயின் பண்ணிடலாம். இன்னும் பதினஞ்சு நாள்ல தீபாவளி வரப்போகுது. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் சொல்றதை விட மூணு மடங்கு வேலை வாய்ப்பு வரப்போகுது. நிறைய பேர் தீபாவளிக்கு முன்னாடியே அதிக சம்பளத்துல வேலை வாய்ப்பை உங்கள் ஏரியாவில கன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோல நம்ம வேலை வாய்ப்பு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த நிறுவனம் பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல். குவாலிட்டி அசூரன்ஸ் கேக்குறாங்க. முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அங்கேரிபாளையத்துல நூத்தி ஐம்பது seat unit, cutting to packing follow பண்ணிக்கிற மாதிரி குவாலிட்டி அசூரன்ஸ் கேக்குறாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, நிறைய இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியர் இருப்பீங்க. உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ப்ரொடக்ஷன் லைன்ல மூணு டு நாலு வருஷம் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா வேகா இம்பெக்ஸ் இன்டர்வியூ போலாம். பல்லடம் உடனே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு வேகா இம்பெக்ஸ்ல ஃபேப்ரிக் மேனேஜர் நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். யான் டு ஃபேப்ரிக்ல ஃபேப்ரிக் மேனேஜராகவே ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா பல்லடம் வேகா இம்பெக்ஸ்க்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. அடுத்து Vastra textile accountant male second railway gate முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். சீனியர் அக்கௌண்டன்ட் அஞ்சு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து நிறைய குவாலிட்டி அசூரன்ஸ் இருப்பீங்க. உங்களுக்கு தீபாவளிக்கு அப்புறம் ஜாயின் பண்றதுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும்.